கர்நாடகாவில் சிவமோகா மக்களவைத் தொகுதியில் தமிழர்கள் அதிக அளவில் வசிக்கும் புத்தாநகர் பகுதியில் கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதி கூட இல்லை என மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனால் தாங்கள் சந்திக்கும் பிரச்சினைகள் குறித்து news18 tamilnadu தொலைக்காட்சியிடம் தெரிவித்துள்ளனர்.
கர்நாடக மாநிலத்தினுடைய இரண்டாம் கட்ட தேர்தல் மே 7ஆம் தேதி நடக்கிறது. இருந்தாலும் கூட இங்க இருக்கக்கூடிய சிமோகா தொகுதியில தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதி எப்படி இருக்கு, குறிப்பா புத்தா நகர் பகுதியில் நம்ம இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சூழல் எப்படி இருக்கு, குறிப்பா தமிழ் மக்கள் எந்த மாதிரியான வீடுகள்ல வசிக்கிறாங்க அப்படின்றத நேரடியா பாக்குறோம். இப்ப நம்ம வந்துட்டு இருக்க அந்த புத்தா நகர் பகுதியில இருக்கக்கூடிய ஒரு வீடு, இங்க வீட்டினுடைய சூழலை பார்க்கலாம். இவ்வளவுதான் வீடு இருக்கு. ஒரு சின்ன சந்து, அதுக்கப்புறம் ஒரு குறுகிய, ரொம்ப ரொம்ப குறுகிய அறையில தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. ரொம்ப மோசமான சூழல்ல தமிழர்கள் வசிக்கிறத பாக்குறோம். கிட்டத்தட்ட இந்த இடத்துல 30,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு வர்றாங்க. குறிப்பா இங்க வந்து வீடு கட்டி தர்றதா தொடர்ச்சியா ஒவ்வொரு கட்சிகளும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்தாலும் இப்போ வரைக்கும் அந்த வீடுகள் கட்டி தர்றதுக்கான முன்னெடுப்புகள் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இது தொடர்பா பேசலாம். அக்கா, வணக்கம். எவ்வளவு வருஷமா இங்க வசிக்கிறீங்க?
நாங்கள் வந்து இப்போ எனக்கு ஏஜ் வந்து 25 வருஷம். அதுக்குள்ளே அது முன்ன எப்படின்னு தெரியாது எங்களுக்கு வந்து. எனக்கு பட்டு இது வீட்டில் நாங்கள் இருந்து வந்து மொத்தம் 10 பேர் நாங்கள் இருந்து நாங்கள் வந்து 10 பேர் இருந்தோம்.
எவ்வளவு பேர் இருக்கீங்க இந்த வீட்டுல? குடும்பம் 10 பேர்.
அக்கா மாரெல்லாம் சேர்த்தெல்லாம். அதில் வந்து 3 பேருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே.
அவங்க தனித்தனியாக ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறவங்க வந்து நாங்கள் 6 பேர் வீட்டில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு அவகாசம் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவே இல்லை. நாங்களுக்கு வந்து இல்லை, எதுவுமே கிடைக்கவே இல்லை எங்களுக்கு வந்து.
ஒரு வீடு பாத்ரூம்லாம் எங்க இருக்கு?
பாத்ரூம் எல்லாம் எங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அங்கே தான் போகணுமே உங்களுக்கு.
பஸ் ஸ்டாண்ட் பாத்ரூம் தான் போகணும். ஓகே.
வேறு எங்கேயுமே வசதி எங்கேயுமே இல்லை. எங்களுக்கு என்ன தயவு செய்து என்ன கேட்கணும், எங்களுக்கு வந்து அனுகூலம் பண்ணுங்க தான் நான் கேட்குறது.
ஓஹோ,
வீடு வந்து அனுகூலம் பண்ணுங்க.
வீடு கொடுங்க. என் கையை அப்படியே அகந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இந்த வீட்டுடைய சைஸு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வெளியே போயிட்டா இந்த வீடே வந்து முடிஞ்சிரும். இந்த வீட்டுல வந்து 10 பேர் வந்து இருந்திருக்காங்க. இப்பதான் ஒரு 3 பேருக்கு திருமணமாகி போயிருக்கிறதா சொல்றாங்க. இதே மாதிரி இந்த தெருவுல இருக்கக்கூடிய பல ஃபேமிலி அவங்க கிட்ட பேசலாம். அக்கா வணக்கம். சொல்லுங்கக்கா, இங்க என்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு? குறிப்பா பாத்ரூம் வசதிகள்லாம் இருக்கா சொல்லுங்க.
பாத்ரூமும் வசதி இல்லை. சின்ன சின்ன வீடுன்னு பப்ளிக்கை கட்டி கொடுத்துக்கிறாங்க. ஓட்டு கேட்கறது எதுக்குன்னு ஓட்டு போடுறோம் நாங்கள்? அவங்கவுங்க தேவைகளுக்கு ஓட்டு போடுறதில்ல. எங்களுக்கும் எங்களையும் பார்க்கணும். நாங்கள் இருக்கப்பட்டவங்க, நாங்களும் இல்லாதப்பட்டவங்க. இவங்க வந்தால், இந்த கவுன்சிலர் வந்தால் நம்மளுக்கு நல்லதை பண்ணுவாங்க. இவர் சித்தராயமா வந்தால், அவர் வந்தால் நம்மளுக்கு நல்லா பார்ப்பாங்க.
இந்த எம்பி வந்தா
100 200 இது இப்படி இருக்குது போட்டு செய்வாங்க, நம்ம பசங்க குட்டிக்கு நல்லது அப்படின்றதுக்கு வச்சுதான் ஒரு ஓட்டு இருக்குது.
எல்லார் வீடுமே இந்த மாதிரிதான் இருக்கா? சின்ன சின்ன வீடு தான்.
எதுவுமே ஓட்டு கேட்க வராங்களே, அதான் அன்னைக்கு பாக்குறோமா, அவ்வளோதான். இன்னைக்கு அம்மான்றாங்க, கையை பிடிக்கிறாங்க, காலை பிடிக்கிறாங்க. நாளைக்கு வந்தா எதுவுமே இல்லை.
விளையாட கிரவுண்ட் எல்லாம் இருக்கா?
இங்க இல்ல, ஸ்கூல் உள்ள இருக்கு.
ஸ்கூல்ல தான் இருக்கா? இங்க பக்கத்துல கிரவுண்ட் எல்லாம் இல்ல. உங்க வீடு எவ்வளவு சின்னது, எவ்வளவு கஷ்டப்படுவீங்க?
நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம்.
ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? சரி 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 சரி. குழந்தைகளுக்குன்னு நிறைய தேவைகள் இருக்கு. அக்கா வாங்க சொல்லுங்க, இங்க என்ன மாதிரியான தேவைகள்லாம் இருக்கு, உடனடியா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எந்த தேவையும் இல்லை. நாங்களே சார் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அங்கே இருக்கோம். ஓட்டு கேட்குற போறாங்களே அதுதான். அதுக்கப்புறம் யாருமே இங்கே திரும்பி பார்க்கறது இல்ல. இந்த வாட்டி ராகவேந்திரன் சொல்லியிருக்காங்க, எல்லாம் செஞ்சு தரேன் சொல்லியிருக்காங்க.
அதாவது குறிப்பா இந்த புத்தா நகர் பகுதியில தொடர்ச்சியாக வீடுகள் இல்லாம ரொம்ப சிரமத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு தொடர்ந்து வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அந்த வீடுகள் கொடுக்கறதுல இன்னும் தாமதம் ஏற்பட்டுட்டே இருக்கு. எனவே வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை வந்து கவனத்துல வந்து கொண்டு இந்த பகுதிகளை வந்து சீரமைக்க வேண்டும், புதிய ஒரு வீடுகள் கொடுக்க வேண்டும் அப்படிங்கறதா இந்த பகுதி தமிழ் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அம்ஜித்துடன் வேல்முருகன், news 18 tamil Nadu.